Tamil Tech YouTube சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் கிடைச்சிரும். தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் டெக்குடைய உண்மையான மாத வருமானம் எவ்வளவு யூடியூப்ல இருந்து அப்படின்றது தான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதற்குண்டான ஒரு விடையாக இந்த வீடியோவில் நான் பதில் சொல்கிறேன். ஸோ யூடியூப் மூலியமாக நீங்கள் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு வந்த கேள்விகளுக்கு சம்பாதிக்க முடியும், எப்படியெல்லாம் சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்தீங்க, நிறைய பேர் இன்ஸ்பயர் ஆகி நானும் வந்து ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றது போல சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்குமே ஆல் the best. So அப்படி இருக்கும் இந்த நிலமையில தமிழ் டெக்குடைய உண்மையான வருமானம் எவ்வளவு, இதுதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நிறைய பேர் இன்னும் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக போயிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒவ்வொரு டாலர் தருவாங்க அப்படின்றத போல சொல்லுவாங்க. இல்லை ஒவ்வொரு சப்ஸ்கிரைபர் ஏற ஏற ஒரு ஒரு ரூபாய் மாதம் மாதம் தருவாங்க. அப்படிலாம் வந்ததுன்னா யூடியூப்ல இந்நேரம் நீங்கள் இந்த சைட் பார்க்குற குவாலிட்டி எங்கேயோ போயிட்டு இருக்கும். பட் அது எதுவுமே உண்மை கிடையாதுங்க. யூடியூப்ல Earnings பண்ண முடியும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய உங்களுடைய ஓன் கண்டென்ட், நீங்கள் அப்லோட் பண்ணது உங்களுடைய வீடியோவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் டைம்லேருந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் காஸ்ட்லேருந்து எல்லாமே நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற அந்த ஒரு வேலைக்கு யூடியூப்லேருந்து அதற்காக அதற்கு மேலே வந்து ஒரு ஆட்ஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த ஆட்ஸ்க்கு எவ்வளோ வருதோ அதை வச்சு தான் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகும். ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் Earnings அப்படின்றது எவ்வளோ வியூஸ் வருது அப்படின்றத கணக்கு வச்சு தான் வரும். அந்த வியூஸும் எத்தனை வியூஸ்க்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்றது தான் கணக்கு. அதுவும் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் Tamil Tech வீடியோஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கே தெரியும் எத்தனை வீடியோஸ் மேலே அட்வர்டைஸ்மெண்ட்டை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது போல். ஸோ ஒவ்வொரு அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு காஸ்ட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இருக்குது, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காஸ்ட். இது மட்டும் இல்லாமல் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் எந்த லொக்கேஷன்லேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுது அப்படின்றதும் ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவிலேருந்து தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 93% அதுக்கு மேலே 90%க்கு மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வியூவர்ஷிப் இருக்கிறதுனால இந்தியாவில் அப்படின்றது நீங்கள் பார்க்கும்பொழுது இந்த Earnings அப்படின்றது வந்து ரொம்பவே கம்மி. இதுவே வந்து யூஎஸ், யூகே அது போல் கண்ட்ரீஸில் வந்து நம்மளோட வீடியோஸை பார்த்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த Earnings வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். இந்தியாவில் என்னோட வீடியோ பார்க்கும்போது எனக்கு 100 ரூபாய் வருது அப்படின்னா அந்த 90%க்கு அதே மீதி 10% எனக்கு யூஎஸ்லேருந்து பார்க்கும்போதும் அதே 100 ரூபாய் வரும். அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த 90% யூஎஸ்லேருந்து வந்தால் எங்கேயோ போயிடும் இல்லையா? ஸோ இதுதான் வந்து ரேஷியோஸ். ஸோ நம்முடைய வீடியோஸில் எந்த லொக்கேஷன்லேருந்து வியூஸ் வந்து வருது, எந்த லொக்கேஷனில் பார்க்கும்பொழுது எத்தனை அட்வர்டைஸ்மெண்ட் வருது அந்த ஓவரால் வியூஸில் அப்படின்றது தான் வந்து கணக்கு. சப்போஸ் இன்றைக்கி நம்மளுடைய ரேட்டிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1000 வியூஸ் வரும்பொழுது நம்மளுடைய வீடியோஸில் அப்ராக்சிமேட்டாக ஒரு 50லேருந்து ஒரு 70 வியூஸ் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வருது அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது போக போக மேபி இம்ப்ரூவ் ஆகலாம் அப்படின்றதையும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்கும். ரொம்ப நாளாக இம்ப்ரூவ் ஆச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஓவராலாக வந்து Earnings அப்படின்றது ஒரு வீடியோக்கு வருது. ஸோ இப்போ வியூஸ் மேலே வந்தாலும் இதை வந்து இன்னும் எப்படிலாம் டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஎம், ஆர்பிஎம் அப்படின்றது போல் நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்குது. இது எல்லாமே வச்சு அந்த விஷயத்தை வந்து டிக்ளேர் பண்ணுவாங்கன்னு சொல்லலாம். எந்தெந்த டைமில் இந்த அட்வர்டைஸ்மெண்டோட ப்ரைஸிங் ஏறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போ வந்து ஆன்லைனில் சேல்ஸ் எல்லாமே அதிகமாக இருக்குது, வெளியில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து அதிகமாக தேவைப்படுதோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த Earnings வந்து அதிகமாகவே இருக்கும். ஆட்ஸ் எல்லாம் நிறைய கொடுப்பாங்க. ஆட்ஸுடைய ரேட்ஸும் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போது கண்டென்ட் தயாரிக்கிறவங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வரும். ஸோ இப்படி தான் வந்து நார்மலாக யூடியூப்பில் ப்ளஸ் இந்த ஏர்னிங்ஸ் அப்படின்றது ஒரு யூடியூபருக்கு வரக்கூடிய வருமானம் அப்படின்றது வந்து டிசைட் பண்ணுறாங்க ஓவராலாக. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப்பில் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய பலவிதமான சேனல்ஸ் எல்லாருமே இருக்கலாம், எல்லா ரேஞ்ச்லேயும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஸோ எல்லாருமே வந்து யூடியூப் தான் ஃபுல் டைமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து யூடியூப் வந்து ஃபுல் டைமாக பண்ணணும் அப்படின்னு பண்ணிட்டு இருக்காங்க. பட் தமிழில் எத்தனை பேர் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். ஸோ நீங்களே பார்த்துக்கோங்க. மற்றவங்க வந்து நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு யூடியூபும் ஒன் ஆஃப் the திங்காக வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறவர்களுக்கு மெயின் விஷயங்கள் மற்றது எல்லாமே வேறு இடத்துல இருக்கும். இது வந்து ட்ரை பண்ணியிருப்பாங்க, கிளிக்காக இருக்கும், இதை வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. பட் நான் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா Tamil Tech அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபுல் டைமாக வந்து பண்ணிட்டு இருக்கோம். அந்த டெய்லி ஒரு வீடியோஸ், because house it அப்படின்ற என்னுடைய பிரைமரி சேனலை விட்டுட்டு நான் Tamil Tech நம்முடைய மொழியில் இது டெய்லி அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா ஹவுஸ் இட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் இட்டை ஃபாலோ பண்ணுறவங்க தெரிஞ்சிருக்கும், அப்டேட்ஸ் அப்படின்றது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் ஃபுல்லாக வந்து கோவத்தில் தான் இருக்காங்க இன்னுமுமே. ஸோ இப்படி வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிற இந்த ஒரு டைமில் இந்த வருமானம் அப்படின்றது யூடியூப்லேருந்து வரக்கூடியது போதுமானதா அப்படின்றத கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை அப்படின்னு தான் சொல்லும். ஸோ எவ்வளோ எக்ஸாக்டாக வருது அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸும் என்ன அப்படின்றதையும் நான் அங்கே சொல்கிறேன். உங்களுக்கு அந்த சைட்லேருந்து பார்க்கும்போது யூடியூப் பண்ணுற வீடியோஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி அப்படின்றது போல தான் தெரியும். பட் இந்த சைட்லேருந்து அதுக்கு பண்ண வேண்டிய வேலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப அதிகம். அதுவும் தனியாக ஒருத்தர் வந்து பண்ணணும் அப்படின்றது போல் அந்த ப்ரொடக்ஷன் குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அதோடைய வேலை வந்து ரொம்பவே அதிகம். என்னுடைய ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் நம்மளுடைய நண்பர்கள் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் அப்படின்றது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். ஒரு வீடியோ வந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறதுலேருந்து அதை ஷூட் பண்ணி எடிட் பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயமும் அதிகமாக வந்து ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து அந்த டைம் அப்படின்றது ரொம்பவே அதிகமாக தேவைப்படும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான பிசியை வச்சுட்டு ஒரு ஆவரேஜான இன்டர்நெட் கனெக்ஷனை கொண்டு ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் குவாலிட்டியை கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த டிஃபிகல்ட்டிஸ் வந்துட்டே இருக்கும். பட் நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து இம்ப்ரூவ் பண்ணிட்டு தான் போயிருக்கோம். ஆரம்பத்துலேருந்து இன்றைக்கி போடக்கூடிய 500+ அந்த வீடியோஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி நீங்கள் படிப்படியாக வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றது போல் இந்த விஷயங்களும் வந்து சேர்ந்து தான் வரும். அது போக போக வந்து கண்டிப்பாக வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நானும் வந்து ஃபுல் டைமாக வந்து இந்த விஷயத்தை இன்னும் வந்து புஷ் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஓவராலாக யூடியூப்பில் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் என்னுடைய சேனல்ஸை வச்சு மட்டும்தான் பேச முடியும். மற்ற சேனலை பற்றி நம்மளுக்கு அதிகமான ஒரு அனுபவம் அப்படின்றது அவங்க கூட கிடையாது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது Tamil Tech அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது வெறும் தமிழ் டெக்காக மட்டும் இல்லாமல் ஒரு Tech சேனலாக அப்படின்னு நான் பார்க்கும்பொழுது நம்ம வந்து வெறும் ஜியோ வீடியோஸ் இது மட்டும் போடாமல் ப்ராடக்ட் ரிவ்யூஸ்லேருந்து எல்லா வீடியோஸுமே வந்து கவர் பண்ணுறோம். அதுவும் ஸ்பெஷலாக வந்து தமிழ் ஆடியன்ஸ்க்கு அப்படின்னு கவர் பண்ணுறதே வந்து வெகு சில சேனல்ஸ் மட்டும்தான். அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனி சைட்லேருந்து அப்படின்றது ரிவ்யூ யூனிட்ஸ் அப்படின்றது போல் வந்து நிறைய ஆடியன்ஸ் இருக்கும் பொழுதோ இல்லை நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கும்போது தருவாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் அந்த ஃபுல் ரேஞ்சுக்கு வந்து போகல அப்படின்னு நான் சொல்லும். இன்னமும் பழைய நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாங்கியோ என் நண்பர்களை ஃபோர்ஸ் பண்ணி வாங்க வச்சோ அப்படி தான் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவும் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ ரீசெண்டாக கூட நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கலாம். நம்ம லான்ச் அன்றைக்கே நிறைய பேர் போட்டாங்க, நீங்கள் ஏன் போடல அப்படின்னு கூட கேட்டுட்டு இருந்தீங்க. பட் லான்ச் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் அஃபிஷியலாக சேல்ஸ்க்கு வரும்போது தான் வந்து நம்ம வாங்கி வந்து அந்த வீடியோ வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி வந்து இன்னும் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. அப்படி வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கையில் இருந்து தான் போடணும். அதை வாங்கி நான் ரிவ்யூ எல்லாம் பண்ணி ஒரு மாதம் கழித்து நான் விற்கும் பொழுது திரும்ப அந்த லாஸை வந்து கவர் பண்ணி திரும்ப இன்னொரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி, ஸோ இப்படி தான் வந்து ரிட்டர்ன் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஒரு Tech சேனலுக்கு வந்து போயிட்டே இருக்கும். அன்லஸ் அண்ட் அன்டில் ஒரு பிராண்ட் கிட்ட இருந்து நமக்கு ஒரு சப்போர்ட் வந்து வர்ற வரைக்குமே வந்து இந்த பிரச்சனைகள் இப்படி தான் போயிட்டு இருக்கும். நான் இரண்டரை வருடங்களாக இப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ அட்லீஸ்ட் வந்து ஒரு சின்ன சின்ன பிராண்ட் வந்து அந்த இயர்ஃபோன்ஸ்ல இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அட்லீஸ்ட் அந்த ப்ராடக்ட்ஸ் நம்ம நம்மளுடைய நண்பர்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அதை கிவ் அவேல கொடுக்கறதுக்கும் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குது. அப்படி வந்து ஒரு சில விஷயங்கள்னால தான் வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு நிலைமை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னும் வந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து யூடியூப்ல வந்து மற்ற இடங்கள்ல இருந்து சப்போர்ட் வரும்பொழுது மட்டும்தான் இன்னும் ஈஸியாக வந்து மற்ற விஷயங்களை செய்ய முடியும். வெறும் யூடியூப்ல இருந்து வரக்கூடிய அந்த Earnings அப்படின்றத மட்டும் வந்து கணக்கெடுக்காம. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Tech சேனலாக, அதுவும் வெறும் Tamil Tech சேனலாக வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். உண்மையாகவே வந்து இந்த ப்ராடக்ட் ரிவ்யூஸ் எல்லாமே ஒரு ரிமோட் ஏரியாவில இருந்து காசு கொடுத்து வாங்கி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வந்து இந்த தான் வந்து ஒரு ஆவரேஜான ஒரு சுச்சுவேஷன் சொல்லலாம். ஒருவேளை சிட்டிஸில் இருந்தால் அவங்களுக்கு எல்லா கனெக்ஷன்ஸும் ஈஸியாக இருக்கும், ஒரு பிராண்ட் சைடில் கான்டாக்ட் இருக்கும்போதும் ஈஸியாக இருக்கும். அப்படி ஒரு நிலைமை இல்லாதப்போ இன்னும் ஒரு படி இல்லை அப்படின்றத விட இன்னொரு 10 படி வந்து எக்ஸ்ட்ரா கஷ்டங்கள் இருந்து தான் இருக்குது. அதை தாண்டி இன்னும் வந்து சாதிக்கணும் அப்படின்ற நம்பிக்கையோட தான் வந்து உழைச்சிட்டே இருக்கோம். இன்னும் அந்த நம்பிக்கை இருந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக அந்த பாயிண்ட்டுக்கு வந்து வந்துருவோம். இன்னும் தமிழில் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் இது எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றது வந்து ஒரு பர்ஃபெக்ட் பாயிண்டே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிளுக்கு எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்தியா எடுத்துக்கிட்டோம், இங்கிலீஷ் எடுத்துக்கோங்க, நிறைய பேர் ஏற்கனவே வந்து இதெல்லாமே செஞ்சுட்டாங்க, செஞ்சுட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு இன்னும் போக முடியும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழில் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஆரம்பிச்சதும் நம்ம தான். 10,000லேருந்து 50,000லேருந்து இப்போ 3 லட்சம், 3.5 லட்சம், இப்போ 4 லட்சம் போக போகுதா, தமிழில் 4.5 லட்சம் பேர் பார்ப்பாங்களா Tech பற்றி பேசினா அப்படின்றது வரைக்கும் இன்னும் யாருக்குமே தெரியல. அதை நான் வந்து எப்போ ரீச் ஆக போகிறேனோ அப்போ எனக்கு தெரியும். அதை நோக்கி இன்னும் நிறைய பேருக்கும் வந்து நம்பிக்கை வரும். ஸோ அதை நோக்கி தான் நம்மளும் போயிட்டு இருக்கோம். அப்படி ஒரு விஷயத்தை நம்ம நோக்கி போயிட்டு இருக்கும்போது மேபி இன்னும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஸ்பான்சர்ஸாக இருக்கட்டும், அப்படி வர ஆரம்பிச்சாங்கன்னா மேபி இன்னும் கொஞ்சம் எல்லா ரெவன்யூஸும் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகலாம். இப்போ உங்களுக்கு இன்னொரு கேள்விகள் இருக்கலாம். ஸோ எல்லாம் ஓகே, உங்களுக்கு எவ்வளோ தான் வந்து மாதம் வருமானம் யூடியூப்ல இருந்து அப்படின்றது கேட்குறவங்களுக்கு, ஸோ இப்போது கடந்த மாதம் ஜூன் மாதத்தில் எனக்கு வந்து வருமானம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்முடைய நண்பர்களுக்கு Tamil Techல ரிவ்யூ பண்ணுறதுக்கு ஒரு நல்ல மிட்ரேஞ்ச் ஸ்மார்ட் ஃபோனை வாங்குற அளவுக்கு அந்த வருமானம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆன்லைனில் ஒரு சில வெப்சைட்ஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நிறைய விஷயங்கள் அதில் எந்த அளவுக்கு வந்து ஒரு தவறான விஷயங்களை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஓவராலாக வந்து வரக்கூடிய ஒரு டெய்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அவங்க கால்குலேட் பண்ண முடியுமே தவிர, இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு வீடியோவை எங்கேருந்து பார்க்குறாங்க, எத்தனை வீடியோஸ்க்கு ஆட்ஸ் வருது, யார் எந்த ஆடை கொடுக்குறாங்க, எந்த ஆடுக்கு எவ்வளோ வேல்யூன்றதெல்லாம் இவங்க கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி நீங்கள் பார்க்கும்பொழுது இதில் இருக்கக்கூடிய கம்மியான ஒரு விஷயமே வந்து நமக்கு நடந்துராதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட தான் நான் வந்து காத்துட்ருக்கேன். அப்படி அந்த விஷயம் நடந்தாவே ஒரு நல்ல விஷயமாக இருக்கும் ஓவராலாகவே. நீங்களும் அதை செக் பண்ணி பார்க்கலாம்.
இதே வந்து ஒரு புது சேனல் வந்து இந்த வெப்சைட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வரக்கூடிய வியூஸ்க்கு அவங்க ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கிற அந்த வீடியோஸ்க்கு ஓரளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கலாம். Because initial ஸ்டேஜில் அது பார்க்கும்போது அப்படி தான் தெரியும், எனக்கும் அப்படி தான் இருந்தது. ஆனால் ஒரு லாங் டேர்மில் பார்க்கும்பொழுது இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவே தவறான ஒரு விஷயமா தான் இருக்கும். இதை யூஸ் பண்ணி தான் நிறைய பேர் தவறான இன்ஃபர்மேஷன்ஸை ஓவராலாக பரப்பிட்டு இருக்காங்க. இப்போவும் ஒரு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். ஸோ ஃபேஸ்புக்கில் அதற்குண்டான ஒரு சில டீட்டெயில்ஸை நான் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஃபேஸ்புக் பேஜில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். ஸோ அங்கே ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இது வந்து இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் இவ்வளோ தானே அப்படின்னு யாருமே டிமோட்டிவேட் ஆக வேண்டாம். அப்படியும் இல்லாமல் இவ்வளோ பண்ணி இவ்வளோ தானே அப்படின்ற மாதிரியும் டிமோட்டிவேட் ஆக வேண்டாம். ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு பேஷனோட நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்பொழுது கண்டிப்பாக வரும் அப்படின்றது தான் எனக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, சொல்லிகிட்டே இருக்காங்க. அதை நோக்கி தான் வந்து நானும் போயிட்டுருக்கேன். மேபி இது வந்து ஸ்டாண்டர்டாக இல்லை, இப்படியே வந்து நம்ம நார்மலாக வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்தால் எல்லாம் பண்ணணும் அப்படின்ற நிலமையில மேபி வேறு ஏதாச்சும் ஒரு புது வழியை வந்து நம்மளும் தேர்ந்தெடுத்து யூடியூப்பை வந்து பார்ட் டைமாக பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம். பட் அந்த நிலைமைக்கு போக வேண்டிய அவசியம் வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையுடன் தான் நானும் உழைச்சிட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் என்னுடைய முயற்சியை வந்து நிறுத்த போவதே கிடையாது. அது எப்படி இருந்தாலும் சரி, முடிந்தவரை நம்ம வந்து முன்னேறி கொண்டு போயிட்டே தான் இருப்போம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதற்கு எனக்கு உறுதுணையாக இருக்க போகிற அனைத்து நண்பர்களுக்குமே மிகப்பெரிய நன்றிகள். இன்னும் நம்ம வந்து வளர்ந்து கொண்டு போயிட்டே இருப்போம். மீண்டும் உங்களை இன்னொரு நல்ல வீடியோவுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.